ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Panner Kurma எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கி வதங்கினதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே அதே எண்ணெயில் பன்னீர் சேர்த்து பன்னீர் கலர் மாறுற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் அதெல்லாம் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பேப்பர் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் அதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட் பண்ணி அதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சம் சிக்கன் குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்து இதெல்லாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டு நிமிஷம் கா ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச வெங்காயம், முந்திரி ஒரு அஞ்சாறு, தயிர் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த பேஸ்ட்டை சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச பன்னீரை சேர்த்துட்டு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா நம்மளோட Panner Kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது நீங்களும்.